நாங்கள் சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடியிலேருந்து வந்திருக்கிறோம். 3 பொண்ணு இருக்கு சார். எனக்கு 3 பொண்ணு இருக்கு, ஒரு பையன் இருக்கிறியா. வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. கஷ்டன்றதை நாங்கள் சொல்லவே முடியாது. கொஞ்சமா இருந்தா சொல்லலாம். நாங்கள் கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு 50-60 வருஷமாவே எங்களுக்கு பட்டாவே இல்லை நாங்கள் இருக்கிற வீட்டில். இப்போ அந்த ஐயானால, அந்த ஐயா மூலியத்தினாலதான் எங்களுக்கு இந்த பட்டா கிடைக்குது. அதனால எங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். இது நாங்கள் நினைச்சு பார்க்க முடியாத திடீர் ஒரு வாரம் கூட ஆகலை எங்களுக்கு. எங்களுக்கு உடனே கிடைக்குதுன்னா என்னால நம்பவே முடியல. இப்ப கூட நான் கனவுலதான் பேசுறேனானே எனக்கு தெரியல. என் பசங்க கிட்ட கூட நான் சொல்லிட்டு வந்தேன், நாளைக்கு போய் நம்ம இருக்கிறதுக்கு ஒரு அடையாள சின்னத்தை வாங்கிட்டு வர போறேன். இனிமே நான் ஒரு அடையாளத்தோட வாழ்வேன். நான் இருந்ததுக்கு எனக்கு இன்னைக்குதே ஒரு அடையாளமே கிடைச்சிருக்கு. சந்தோஷமா படுத்து தூங்குவேன் அந்த வீட்டுல. நான் இவ்வளவு நாளா ஒரு பெரும்போக்குல தூங்குற மாதிரி இன்னைக்குதான் நான் போய் சந்தோஷமா தூங்குவேன். நன்றி வந்து சொல்றதுக்கு அளவே இல்லை அந்த ஐயாவுக்கு. நன்றி, நன்றி, நன்றி.